அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். விழிப்புணர்வு செய்தினா என்ன அப்படின்னா, நம்ம தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் பல அரசு அலுவலகங்களை கலாய்வு செய்வது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ள ஒரு நூறு அலுவலகங்களை நம்ம கலாய்வு செஞ்சிடணும் அப்படிங்கிறது நம்முடைய டார்கெட்டாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய நண்பர்கள் தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் வந்து பல அரசு அலுவலகங்களுக்கு கலாய்வு கேட்டு மனு அனுப்பியிருக்காங்க. ஸோ நாமளும் கூட நிறைய அனுப்பியிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு மற்றும் பதினாறு இந்த தேதிகளில் தேனி மாவட்டத்தில் இருக்க ஊராட்சி ஒன்றிய ஒரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தையும் ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தையும் நம்முடைய சகோதரர்கள் கலாய்வு பண்ணியிருக்காங்க. அதாவது போடிநாயக்கனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை கடந்த பதினஞ்சாம் தேதி ஜான் புருட்டோ தம்பி ஜான் புருட்டோவும் சகோதரர் நம்முடைய மகேஸ்வரன் அவர்களும் ஆய்வு செஞ்சுருக்காங்க. மதியத்துக்கு மேலே அந்த ஆய்வானது தொடங்கியிருக்கு. தொடங்கி அதில் நிறைய விஷயங்களை அவங்க பார்த்ததாகவும் ஸோ நிறைய தகவல்கள் அவங்க கேட்டிருக்கிறதாகவும் நம்மகிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. ஸோ என்னென்ன தகவல்கள் அவங்க கிடைக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னொரு நாளில் கண்டிப்பாக அந்த தகவல் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து டீட்டெயிலாக பதிவிடுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பர்டிகுலர் நம்ம பேச இருக்க டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினாறாம் தேதி நடந்த கலாய்வு தான். பதினாறாம் தேதி அதே போடி வட்டாட்சியர் அலுவலகத்தை கோப்புகளை வந்து நம்முடைய சகோதரர் திரு காளி அவங்களும் அதே சகோதரர் திரு மகேஸ்வரன் அவங்களும் வந்து ஆய்வு செய்கிறாங்க. இந்த ஆய்வு எதற்காக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கோடங்கிப்பட்டி அப்படிங்கிற வருவாய் கிராமத்தில் ஒரு தாயாருடைய சொத்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க பேரில் வந்து பட்டா இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் திடீர்னு இன்னொருத்தவங்களோட பேர் வந்து அந்த பட்டாவில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஸோ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா அந்த லேண்டை வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்களோட பேர் சேர்த்து மொத்தத்தில் ஒரு மூணு பேருக்கு பட்டா வந்து மாறுது. ஸோ பட்டா அவங்க சம்மந்தப்பட்ட நபரை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா மூணு பேருடைய பேர் வந்து அதில் சேர்க்கப்படுது. அப்போ இது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் வந்து இந்த ஏங்கிற நபர் தான் அந்த பாட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஏங்கிற நபர்கிட்டேருந்து இந்த பிசிடி இந்த மூணு பேருக்கு வந்து கைமாறுதுன்னா அந்த ஏங்கிற நபர் என்ன டாக்குமெண்ட்ஸை உங்களுக்கு கொடுத்தாரு, பட்டா மாறுதலுக்கு எழுதி கொடுத்தாரா இல்லை வேறு எதை மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு, நீங்கள் எப்படி பட்டா மாறுதல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் வருவாய்த்துறைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நம்முடைய சகோதரர் திரு மகேஸ்வரன் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காங்க. ஆர்டிஐக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைம்போது அப்பீல் போயிருக்காங்க. அப்பீலில் கிடைச்ச பதில் அவங்க கேட்டிருக்க விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பட்டா டிரான்சாக்ஷன் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் நடைபெற்றது, இன்னாறு பேரில் வந்து இருந்துச்சு, இன்னாறு பேருக்குலாம் இது மாறி இருக்கு அப்படிங்கிற போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த மாறுதல் நடந்துச்சு அப்படிங்கிற போது அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆர்டிஆர் கோப்பை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்த ஆர்டிஆர் கோப்பை மென்ஷன் பண்ணி இந்த கோப்பின் அடிப்படையில் இந்த பட்டா மாறுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்த அந்த ஆர்டிஆர் கோப்பு பதிவு பண்ணப்பட்ட அந்த ஆர்டிஆர் கோப்பை ஸோ திரும்ப நம்ம வந்து கலாய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் கலாய்வுக்கு நம்ம ஆளு கேட்டிருக்காங்க. அந்த கலாய்வுக்கும் அவருக்கு அனுமதி கொடுக்கப்படுது. கடந்த பத்தாம் தேதி அனுமதி வழங்கப்பட்டு கடிதம் வருது.
பதினாறாம் தேதி நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பதினாறாம் தேதி நம்முடைய சகோதரர் திரு காளி மகேஸ்வர் ரெண்டு பேரும் போய் வட்டாட்சியர் அலுவலகத்தை ஆய்வு செய்ய போகிறாங்க. அப்போ சம்மந்தப்பட்ட அவங்க கொடுத்த அந்த நம்பரை கேட்டு அந்த ஆர்டிஆர் கோப்பை வந்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது கடந்த நாலு மணி நேரமாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் அந்த கோப்புகளை நாலு அலுவலர்கள் சேர்ந்து தேடி இருக்காங்க. பட் ஆனால் அந்த ஆர்டிஆர் கோப்பு அங்கே இல்லை அப்படிங்கிற போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பதிலே ஆர்டிஐ பதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சம்மந்தப்பட்ட ஆர்டிஆர் கோப்பு வந்து அலுவலகத்தில் தேடி பார்த்தால கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கிடைக்கப்பெறவில்லைன்னா ரெண்டாயிரம் ஆண்டே வந்து நில நிர்வாகத்துறை வந்து ஒரு அறிவிப்பை வந்து பாஸ் பண்ணுறாங்க, ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணுறாங்க. என்ன பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, கோர்ட்டு சம்மந்தமாக ஒரு வழக்குக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ வந்து ஒரு பட்டா மாறுதல் சம்பந்தமான ஒரு வழக்கு போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்டா மாறுதல் எப்படி நடந்துச்சுங்கிறத ஒரு தகவலை நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது, வருவாய்த்துறை கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆகவே பட்டா மாறுதல் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை அழிக்காமல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆவண காப்பகத்தில் பராமரிக்கணும்னு சொல்லிட்டு இன்டிமேஷன் பாஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அந்த இன்டிமேஷன் யாருமே சரியாக ஃபாலோ பண்ணாங்களா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டும் அதே இன்டிமேஷனை ரிமைண்ட் பண்ணுறாங்க ரிமைண்டர் பண்ணுறாங்க. ரிமைண்டர் பண்ணி பட்டா ஆர்டர் எல்லாத்தையும் வந்து அதுக்கு சம்மந்தமான ஆவணங்கள் எல்லாம் வருவாய்த்துறையை நீங்கள் ஆவண காப்பகத்தில் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. வட்ட அளவிலும் சரி, கோட்ட அளவிலும் சரி, மாவட்ட அளவிலும் நடக்கக்கூடிய பட்டா மாறுதல் கோப்புகளை எல்லாம் நீங்கள் பா நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மேற்கோள் காட்டி நம்முடைய சகோதரர்கள் வந்து இப்படி சேவ் பண்ணி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆர்டிஆர் கோப்பை நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்களா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்கும்போது வட்டாட்சியர் அவர்கள்ட்ட கூட்டி போயிருக்காங்க. வட்டாட்சியர் அவர்களும் பேசி பேசிக்கிட்டே இருக்கும்போது, இல்லை நான் எப்படியாவது உங்களுக்கு டென் டேஸில் வந்து உங்களுக்கு அந்த கோப்பை எடுத்து தர சொல்கிறேன் அப்படிங்கிற போது, இல்லை சார் நீங்கள் வந்து டென் டேஸ் வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம், எங்களுக்கு அதுவும் தப்பு இல்லை, நீங்கள் டென் டேஸில் எடுத்து தருவீங்கிறதுக்கு நாங்கள் எப்படி நம்புறது அப்படிங்கிற போது, நீங்கள் நம்புங்க, நான் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறேன், நான் ஒரு அதிகாரத்தில் இருக்கும்போது நான் சொல்கிறது நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்க, கொஞ்சம் வீரியமாக பேசியிருக்காங்க. மறுபடியும் இல்லை நாங்கள் வந்து யாரையுமே நம்பல, திடீர்னு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டீங்க அப்படின்னா நாங்கள் யார்கிட்ட வந்து திரும்ப இப்போ கேட்குறது, ஆகவே வந்து இல்லைன்னா நாங்கள் வந்து வேறு அப்பீல் போய்க்கணும், அப்படி இல்லைன்னா வந்து நாங்கள் இந்த ஆர்டிஆர் கோப்பை காணாமனு வருவாய்த்துறை சொல்லுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெட்டு கூட ஃபைல் பண்ணிக்கணும்னு சொல்லி நம்ம ஆளுங்க சொன்ன உடனே உடனே வட்டாட்சியர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் நீங்கள் முடிவுக்கு வர ரெண்டாவது பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த கோப்பு தேடப்பட்டு எடுத்து தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம ஆளுங்க வந்து கட் அண்ட் ரைட்டில் அதில் நின்றுட்டாங்க. அதாவது இந்த தேதியில் நாங்கள் வந்து இந்த ஆஃபீஸு கலாய்க்கு வந்தோம், தகவல் பெற உரிமை சட்டம் கலாய் செய்யும்போது இந்த ஆர்டிஆர் கோப்பு நம்பரை போட்டு இந்த கோப்பு வந்து தற்போது அலுவலகத்தில் தேடி பார்த்தாலும் கிடைக்கல, ஆனால் நாங்கள் தேடி அதை முழுமையாக எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொல்லும்போது அதே மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணா அந்த லெட்டர் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து தாரேன், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதிலையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். ஸோ உறவுகள் பார்த்துங்க. இதை ஏன் நம்ம சொல்கிறோம், எழுதி வாங்கிட்டு தான் நம்ம ஆளுங்க விட்டாங்க. ஏன் இதை நான் வந்து இந்த நேரத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் எண்ணற்ற உறவுகள் நில சம்பந்தப்பட்டமான தகவல் நீங்கள் கேட்குறீங்க, கேட்டுட்டு அதை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, கிடைக்க பெறலை அப்படின்னா அதை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ண விட்டு வந்துடும். அதுலேயும் குறிப்பாக நம்ம செகண்ட் அப்பீல் வரைக்கும் போயிட்டோம், தகவல் ஆணையம் தகவல் கொடுக்க சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து தகவலை போய் கேட்டு வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம டூச்சை கலாய் போகிறோம். கலாய் போய் நேரடியாக எந்தெந்த கோப்புகளை பார்வையிடுறதுன்னு தெரியாமலே பாதி பேர் அப்படி பார்வையிட்டாலுமே அவங்க சொல்கிறத நம்பி நம்ம வந்துடும்.
எது எதையுமே அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆதாரமாக நம்ம கைப்பற்றிட்டு வராமல் நம்ம வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மளை கண்டுக்கிறதும் கிடையாது, நம்மளை அவங்க மதிக்கிறதும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிருது. திரும்ப நம்ம மறுபடியும் ஆர்டிஐ போட்டுட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்காம ஆய்வுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லெட்டரை வந்து நீங்கள் எழுதி வாங்கிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா இவங்க பின்னொரு நாள்ல அந்த நாட்களை கடந்து, அந்த பத்து நாட்களை கடந்து நம்மளுக்கு அதை எடுத்து தரலாம். கண்டிப்பாக நம்ம வந்து கோர்ட்டில் போயிட்டு நம்ம என்ன செய்யலாம்னா ரெட்டு பதிவு பண்ணலாம். இந்த விஷயத்தை உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். நில சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தகவலுமே வருவாய்த்துறை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி கேளுங்க. பட்டா சம்பந்தப்பட்டமான இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, அதாவது சம்பந்தமே இல்லாமல் இந்த பட்டா டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆர்டிஆர் கோப்புன்னு ஒரு கோப்பு கண்டிப்பாக அவங்க பதிவு பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யார் எழுதி கொடுத்தது, யார் வாங்கினது அப்படிங்கிற அந்த பத்திர சம்பந்தமான விஷயமும், வருவாய்த்துறையிட்ட என்ன அதுக்கு முந்தைய ஆவணங்கள் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எல்லாமே ஒரு கோப்பா வந்து யார் விஓ கொடுத்த அறிக்கை, வட்டாட்சியர் கொடுத்த அறிக்கை எல்லாத்தையுமே வந்து ஒரு கோப்பா ஃபைல் பண்ணி அதை நம்பர் போட்டு அதை என்ன செய்வாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை பட்டா வந்து வழங்கப்பட்டதோ அந்த பட்டாவுக்கு நம்பர் போட்டு என்ன செய்வாங்க, ஒரு கோப்பா வந்து ஃபைல் பண்ணி வைப்பாங்க. அது ஆர்டிஆர் கோப்புன்னு சொல்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பட்டாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எயிட் ஏ அப்படின்னு ஒரு பதிவேடு இருக்குது. அந்த எயிட் ஏ பதிவோடு பெரிய பதிவேடு. ஸோ அதில் அதில் வந்து குறிப்பிட்ட ஏரை வந்து நீங்கள் எந்த வருஷத்தில் வந்து அந்த உட்பிரிவு பண்ணி பட்டா மாறுதல் நடந்துச்சு அது சம்பந்தமான கோப்புகள் நீங்கள் பார்க்கணும்னா எயிட் ஏ பதிவோட வந்து நீங்கள் பார்வையிடலாம். இங்கே எப்படி இதே மாதிரி சேர்த்து வைக்கிறாங்களோ அதே மாதிரி சர்வே டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த ஆவணங்கள் எல்லாம் சேர்த்து வைப்பாங்க. ஸோ அதனால் உறவுகள் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த கீழே கொடுத்துருக்கிற அந்த பதிலை வந்து அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அந்த பதிலை பார்த்து நீங்கள் உங்கள் ச- நில சம்பந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் ஆர்டிஐ வந்து பதிவு பண்ணி தாராளமாக நீங்கள் கேட்க நினச்சிங்கன்னா அதை ஒரு மாடலாகவே நீங்கள் பயன்படுத்திங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ பத்து நாள் கழித்து வெயிட் பண்ணி பார்ப்போம், தகவல் தர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு வீடியோவில் அதை பற்றி நம்ம தெளிவாக பேச முடியும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.